முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமியின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு நூத்தி ஓரு பால்குடங்களை ஊர்வலமாக எடுத்து அதிமுகவினர் சிறப்பு வழிபாடு நடத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா அதிமுக ஒன்றிய மற்றும் நகர கழகம் சார்பாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு நூத்தி ஓரு பால்குட ஊர்வலம் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் வி பி பி பரமசிவம் தலைமையில் நடைபெற்றது. அப்போது அதிமுக மகளிர் அணி மற்றும் பொதுமக்கள் வேடசந்தூர் ஆத்துமேட்டில் இருந்து பேருந்து நிலையம் வழியாக கொல்லன்பட்டறையில் உள்ள முருகன் கோவிலுக்கு பால் குடங்களை ஊர்வலமாக எடுத்துச் சென்று சிறப்பு அபிஷேகம் செய்தனர். அதன் பின்னர் எடப்பாடியார் நலமுடன் வாழவும் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைய வேண்டியும் வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் தென்னம்பட்டி பழனிசாமி, வேடசந்தூர் ஒன்றிய செயலாளர் ஜான் போஸ், நகர செயலாளர் பாபுசேட் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆயுஷ்மான் பவதே சதா மகா சுப்ரேஷ தேவாவஹ நமோ நமः. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்
சாமி, அப்படியே சைடுக்கு வந்துருங்க சாமி.
சோமனே சோகமான்ய மகாபாலதண்டாயுதபாணி சுவாமினாः பரிபூரண கிருபாகராட்ச அருள் பிரசாத சித்திரஸ்தோ நமோ நமः.